நீங்க மெத்த படிச்சவரை நான் சாதாரண தொண்டன் தான் இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு செஞ்சு சொல்றேன் விவாதத்தை கேட்டு பேசணும் பேசுவோம் இல்ல அதுதாங்க பேசுறேன் நீங்க சொன்னீங்க அதுக்குள்ள நீங்களே பேசிக்கிட்டீங்களே இல்ல சரி சொல்லுங்க அப்ப நான் ஒரு கண்டன கூட்டம் போட்டு அதிமுக ஆட்சியும் காவல்துறையும் பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணிருக்கேன் சரி அந்த ஆட்சியிலே அந்த கூட்டத்துல ஒரு கேஸ் ஒண்ணு போட்டுட்டு அப்படியே அது ஆக்சன் எடுக்க விட்டுருக்காங்க அதிலும் நாலு பேர் மட்டும் சும்மா பேருக்கு அதில் கலந்துகிட்டு போய் என் பேர் அதுல கிடையாது சரி இப்ப ஒன்றரை மாசத்துக்கு போனால புதுசா என்னுடைய பேரை போட்டு என் மேல கேஸ் போட்டிருக்காங்க சரி இது உங்களுக்கு தெரியுமா என்ன என்ன யாரு கேஸ் போட்டது காவல்துறை கேஸ் போட்டது சொல்லுங்க என்னது இல்ல யாரு கேஸ் போட்டது எந்த மேட்டருக்கு கேஸ் போட்டது ஒரு அதுல இருக்குமே புரிஞ்சு பேசுவா அந்த வழக்கில் புதிதாக இந்த ஆட்சியில இப்ப என் பேரை இன்க்ளூட் பண்ணி இப்ப என் பேரை அதுதான் உங்களுக்கு என்ன சார் பேசுறீங்க இது இது போல பல இருக்குங்கிறேன் சரி அதாவது திருச்சி சிவா அவர்கள் வந்து காமராஜர் காரணம் வேற காமராஜா பத்தி அவரு ஏசி இல்லாம உறங்க மாட்டார்னு யதார்த்தமா பேசுனதுக்கு இவ்வளவு கோபீங்களா நீ அதாவது உங்களோட புத்திசாலிய நினைச்சு நான் பேசிட்டு இருக்கேன் அவர் என்ன பேசினார் அதையா பேசுனாரு ஆ

ஹலோ எங்க தமிழ்நாடு முழுக்க டிபி கி ஜே வந்து காமநாதர்கா தான் கோட்டாருங்க ஒரு கிறிக்குத்தலத்திலே நீங்க தெரியாதான இருக்கீங்க அவரை நேரடியா பார்த்து நம்ம ஒரு கூட்டணி ஆட்சியில இருக்கோம் நீங்க நேரடியா பார்த்து ஏங்க இப்படி பேசணும் அப்படின்னு அவரை நீங்க தெரியக்கலாமே அவரை நேரடியா கொண்டு உங்க கட்சி தலைவை கூப்பிட்டு கேட்டுக்கணும் அத ஏன் கேட்கறதுன்னு நினைக்கிறீங்க ஏன் கேட்கறது மண்டபம் நீங்க எப்படிங்க சொல்றீங்க ஏன் கேட்கவில்லை அதை சொல்லுங்கள்னு கேட்கிறேன் ஏரே இப்படி பேசுனதுக்கு நீங்க சொன்னீங்கல்ல நாங்கள் தான் கொன்றோம் அப்படின்னு சிறி பெரும்போது போய் ஒருத்த இருந்து சொன்னான சாக்கடை துறைமுருகன் அவனுக்கு என்ன கண்டனம் தெரிவிச்சீங்க நீங்க

நாடு முடித்து இருக்கிற திமுக வீடு வீடா பூங்கெல்லாம் அடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அடிச்சாங்க அந்த நேரத்தில் திமுகவே என்ன செய்யறதுன்னு தெரியாம போது ஒரே ஒரு குரல் இந்த கொலைக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை சம்மந்தமில்லாத இந்த கொலை பழி அவர்கள் மீது போட்டு அவர்களோட அரசியலை முடக்க நினைப்பது அரசியல் அயோத்திய தனம் அப்படின்னு யார் பேசுனாலும் உங்களுக்கு தெரியுமா அது நீங்க பேச வேணாங்க அதுதான் உண்மை அது நீங்க பேசுன அவசியம் இல்லையே ஐயோ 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 உங்ககிட்ட மனுஷன் பேச முடியாது இல்லங்க நீங்க சொல்றீங்க நீங்க எப்படி செய்யலாம் எப்படி ஆஹ் திருப்பி தண்டி ரொம்ப சோதிக்கிறேன்

அது காந்தியை வச்சு பாலைக்கு பாருங்கிறது அதுக்கப்புறம் காந்தி உள்ள மாதிரி மாதிரி விமர்சனம் பண்ணாரு காந்தி உங்களை மாதிரி விமர்சனம் பண்ணாருங்க